வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து சொத்து சம்பந்தமா நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். பதிவுத்துறையில வந்து ஒரு சொத்து நம்ம பதிவு பண்ண போகும்போது எல்லா ஆவணம் சரியா இருக்குது பார்த்து எல்லாம் பண்ணி நம்ம பத்து பதிவுக்கு போயிடுவோம். நிறைய பேர் பண்ற தப்பு என்ன அப்படின்னா, ஒரு அமௌண்ட் நம்ம பேசியிருப்போம். அதாவது ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ அவங்க கிட்ட வந்து இவ்வளவு கொடுத்து வாங்குறதா பேசியிருப்போம். அதுக்கு வந்து அரசாங்க வழிகாட்டல் மதிப்புங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கும். அதாவது இப்ப சதுரடிக்கு ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் சதுரடி வாங்கினா அரசாங்க மதிப்பு பத்து லட்சம் ரூபாய் அரசாங்க மதிப்பு. ஆனா வந்து இருபது லட்சம் ரூபாய் விலை கொடுத்து வாங்குவோம். அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஆவணத்துல வந்து நம்ம வந்து இவ்வளவு தான் வாங்குறேன் அப்படின்னு எழுதுவோம். நிறைய ஆவண எழுத்தர்கள் என்ன பண்ணிடுறாங்க, இந்த பணத்தை போட்டு இதை நான் ரொக்கமா பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு எழுதிடுறாங்க. இது மிக மிக தவறான செயல். என்ன காரணம் அப்படின்னா, வருமான வரி சட்டம், இந்திய வருமான வரி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நபர் இன்னொரு நபருக்கு எந்த வித எந்த விதத்திலும் எந்த ஒரு வகையிலுமே வந்து பணமா கொடுத்து வரவு செலவு பண்றது பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி. இதுக்கு மேலதான் இதுக்குள்ளதான் வந்து நம்ம வந்து வரவு செலவு பண்ணிக்கணும். அதுக்கு மேல இருபதாயிரமோ இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட எந்த ஒரு அமௌண்டா இருந்தாலும் அவர்கள் காசோலையாகவோ வரையாலையாகவோ அல்லது அந்த ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ற ஆன்லைன் மூலமா அப்படித்தான் பண்ணணும், வங்கி மூலமா மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு வருமான வரி சட்டம் தெளிவா சொல்லுது. நம்ம எதார்த்தமா ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் நம்ம பணம் கொடுத்து வாங்குறேன், நம்ம சொத்து வாங்குறது இருபது லட்சத்துக்கு வாங்குவோம், அஞ்சு லட்சம் கொடுத்து வாங்குறோம்னு சொல்லி டாக்குமெண்ட்ல எழுதிட்டோம்னு வைங்க, உங்களுக்கு வந்து அது நீங்களே ஒப்புக்கொண்ட மாதிரி ஆயிரும். அதுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா இருநூறு சதவீத அபராதம். இப்ப அஞ்சு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் எழுதிட்டீங்கன்னா நீங்க பத்து லட்சம் ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டியது வரும். அந்த மாதிரி ஒரு விக்கெட்டான சூழ்நிலைக்கு வந்துடும். இது வந்து பரவலா நிறைய பேர் தெரியாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இனிமேல் யாரும் செய்யாதீங்க. நீங்க காசோலையா கொடுங்க அல்லது வரைவலையா கொடுங்க, ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. இப்படி பண்ணா மட்டும்தான் இந்த பிரச்சனை சம்ம உங்களால தப்பிக்க முடியும். இல்லைன்னா இது வந்து நம்ம போன வருஷம் சேர்த்து வாங்கினா இல்ல இன்னொரு வருஷம் கழிச்சு யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. எட்டுல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் உங்க ஆவணங்கள் உங்களோட இதெல்லாமே வந்து வருமானம் வச்சுட்டு பின்னாடி எட்டு வருஷம் வரைக்கும் ரெக்கார்டை எடுத்து பார்க்கறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அதை வந்து எடுத்து பார்த்து உங்க மேல நோட்டீஸ் அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சிக்கலை சிக்கிக்காதீங்க. கண்டிப்பா நீங்க எந்த ஒரு ஆவணம் எழுத்துறா இருந்தாலும் சரி, நீங்க ஆவணம் சொத்து வாங்குறவங்க இருந்தாலும் சரி, அந்த ஆவணத்தை கரெக்டா படிக்கும் போது விற்கிறவங்களுக்கு அதே மாதிரி தான். விற்கிறவங்களுக்கும் இந்த இதுல என்ன அமௌண்ட் போட்டீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நீங்க வருமான வரி கட்ட வேண்டியது வரும். நான் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறேன், கேப்டன் கில்டாக்ஸ், அதை பத்தி உங்களுக்கு வீடியோ ஒரு வீடியோ போடுறோம், அதுலயும் சொல்றோம். அந்த மாதிரி அந்த சிக்கலை சிக்காம இருக்கணும்னா நீங்க வந்து பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலியமா தான் இந்த பணத்தை பண்ணணும். இது உங்களுக்கு எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். சந்தேகம் இருந்தா கேளுங்க. நன்றி, வணக்கம்.